கொரக்கா சேர்ந்திருக்கிறனால சுப்பிரிவிக்கியால பல் துலக்கினா பல்லு எப்பொழுதும் யங் லுக்கிங்.
சுப்பிரிவிக்கி ஒரிஜினல் எப்பவும் சூப்பர்.
கொரக்கா இருப்பதால் சுப்பிரி விக்கியால் பல் துலக்கினால் பற்கள் என்றுமே யங் லுக்கிங்.
சுமார் ஐம்பது வருடங்களாக இலங்கையின் நம்பிக்கையை வென்ற லொத்தர் உலகின் கிரீடம் மகாஜன சம்பத்த. இப்போது வாரத்தின் ஏழு நாட்களும் மகாஜன சம்பத்த நாட்டுக்கான வளம், தேசிய லொத்தர் சபை.
தென்றல் எஃப்எம் நேரம் ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம்.
அமுத சாகரம். மயக்கும் மாலை பொழுது மனது மறக்காத நெஞ்சில் பதிந்த பாடல்கள் உங்கள் தெருவில் அமுத சாகரம்.
இன்றைய அமுத சாகரம் நிகழ்ச்சியில் முதல் நேராக பிரதி மூலம் சிறப்பிக்க இருப்பவர் ஆர் கோபால், பிளாக்கோட்ட தோட்டம், கினிகத்தேன. கினிகத்தேன பிளாக்கோட்ட தோட்டம் ஆர் கோபாலின் பாடல் தெரிவுகள் தான் முதலில் ஒலிபரப்பாக இருக்கிறது. முதலில் அவரின் தெரிவுகளில் ஒலிக்கும் இந்த பாடல் விவசாயி திரைப்படத்திலிருந்து நல்ல நல்ல நிலம் பார்த்து என்று ஆரம்பிக்கும் பாடல் ஒலிக்கிறது.
நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். பள்ளி என்ற நிலங்களிலே கல்வி தன்னை விதைக்கணும். பிள்ளைகளை சீர்திருத்தி பெரியவர்கள் ஆக்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். கன்னியர்க்கும் காளையர்க்கும் கட்டுப்பாட்டை விதைத்து கற்பு நிலை தவறாத காதற் பயிர் வளர்த்து அன்னை தந்தை ஆனவர்க்கு தம் பொறுப்பை விதைத்து பின்வரும் சந்ததியை பேணும் முறை வளர்த்து இருப்பவர்கள் இதயத்திலே கமதை விதைக்கணும். இல்லாதார் வாழ்க்கையிலே இன்பப் பயிர் வளர்க்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். பார் முழுதும் மனித குல பண்புதனை விதைத்து பாமரர்கள் நெஞ்சத்திலே பகுத்தறிவை வளர்த்து போர் முறையை கொண்டவர்க்கு நேர்முறையை விதைத்து சீர்வளர தினமும் சிநேகமதை வளர்த்து பெற்ற திருநாட்டினிலே பற்றுதனை விதைக்கணும். பற்றுதனை விதைத்து விட்டு நல்ல ஒற்றுமையை வளர்க்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். நாணயத்தை வளர்க்கணும்.
அமுத சாகரம்.
அமுத சாகரம் நிகழ்ச்சியில முதல் நேராக சிறப்பித்துக் கொண்டிருப்பவர் ஆர் கோபால், பிளாக் ஹோட்ட தோட்டம், கினிகத்தேனியிலிருந்து. அவரின் தெரிவுகளில் அடுத்து ஒலிக்கும் இந்த பாடல் என் மகன் திரைப்படத்திலிருந்து நீங்கள் அத்தனை பேரும் என்று ஆரம்பிக்கும் பாடல் அடுத்து ஒலிக்கிறது.
நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர்தானா சொல்லுங்கள். நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர்தானா சொல்லுங்கள். உங்கள் ஆசை நெஞ்சை தொட்டு பார்த்துக் கொள்ளுங்கள். உள்ளவனெல்லாம் நல்லவனாவான், இல்லாதவனே பொல்லாதவனாம் பூமியிலே. பின்னே நன்மை தீமை என்பது என்ன, பாவ புண்ணியம் என்பது என்ன பாதையிலே. நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர்தானா சொல்லுங்கள். உங்கள் ஆசை நெஞ்சை தொட்டு பார்த்து கொள்ளுங்கள். ஆண்டவனை வேண்டுகிறேன் நான், வேண்டியதை தேடுகிறேன் நான். ஆண்டவனை வேண்டுகிறேன் நான், வேண்டியதை தேடுகிறேன் நான். அல்லாவின் ஆசி உண்டு எல்லோரும் வாழ்க, எல்லோர்க்கும் செல்வம் தரும் அல்லாவே வாழ்க. அல்லாவின் ஆசி உண்டு எல்லோரும் வாழ்க, எல்லோர்க்கும் செல்வம் தரும் அல்லாவே வாழ்க. நெருப்பின்றி புகையாது புகையே நீ வாழ்க, நீ இன்றி நான் இல்லை நீ கூட வாழ்க. எல்லாம் அவனே என்பது வேதம், எங்கும் அவனே என்றொரு பாடம் படியுங்கள். படையும் அவனால் வந்ததுதானே, உடையும் அவனே தந்ததுதானே பிடியுங்கள். நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர்தானா சொல்லுங்கள். உங்கள் ஆசை நெஞ்சை தொட்டு பார்த்துக் கொள்ளுங்கள். ஆண்டவனை வேண்டுகிறேன் நான், அல்லாஹ் அல்லாஹ். வேண்டியதை தேடுகிறேன் நான், அல்லாஹ் அல்லாஹ். ஆண்டவனை வேண்டுகிறேன் நான், அல்லாஹ் அல்லாஹ். வேண்டியதை தேடுகிறேன் நான், அல்லாஹ் அல்லாஹ். செலவாகும் என்றுதானே செல்வம் என்றாரோ, செல்வம் என்றாரோ. தங்காது என்றுதானே தங்கம் என்றாரோ, தங்கம் என்றாரோ. பொன்னாக பிறந்தவர்க்கு பிள்ளை உண்டாகும், பொன் ஒன்று நீங்கள் தந்தால் ஒன்று இரண்டாகும். விதையை போடு செடியை பாரு, விளையும் பொருளை நாளை பாரு பாரம்மா. போட போட முளைக்கும் பாரு, பொறுமை வேண்டும் மெதுவாய் பாரு பொன்னம்மா. நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர்தானா சொல்லுங்கள். உங்கள் ஆசை நெஞ்சை தொட்டு பார்த்துக் கொள்ளுங்கள். உள்ளவன் எல்லாம் நல்லவனாவான், இல்லாதவனே பொல்லாதவனாம் பூமியிலே. பின்னே நன்மை தீமை என்பது என்ன, பாவ புண்ணியம் என்பது என்ன பாதையிலே.
நீங்கள் அத்தனை பேரும் உத்தமதானா சொல்லுங்கள். உங்கள் ஆசை நெஞ்சை தொட்டு பார்த்துக் கொள்ளுங்கள்.
அமுத சாகரம்.
இன்றைய அமுத சாகரம் நிகழ்ச்சியில முதல் நேராக சிறப்பித்துக் கொண்டிருப்பவர் பிளாக்கோட்ட தோட்டம் கினிகத்தேனைச் சேர்ந்த ஆர் கோபால். அவரின் தெரிவுகளில் அடுத்து ஒலிக்கும் இந்த பாடல் மணமகன் தேவை திரைப்படத்திலிருந்து பம்பர கண்ணாலே என்று ஆரம்பிக்கும் பாடல் அடுத்தொலிக்கிறது.
பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாளே, பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாளே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாளே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாளே. பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாளே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாளே. கட்டாணி முத்தழகி காணாத கட்டழகி, தொட்டாலும் கை மணக்கும் சிங்காரி. கட்டாணி முத்தழகி காணாத கட்டழகி, தொட்டாலும் கை மணக்கும் சிங்காரி, தொட்டாலும் கை மணக்கும் சிங்காரி. கட்டுப்படியாகலே காதல் தரும் வேதனை, கட்டுப்படியாகலே காதல் தரும் வேதனை, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாளே. பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாளே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாளே. கண்டவுடன் காதலே கொண்டாளின் மீதிலே பெண்டாட்டியாகிடும் நாள் எப்போது? கண்டவுடன் காதலே கொண்டாளின் மீதிலே பெண்டாட்டியாகிடும் நாள் எப்போது? என் பெண்டாட்டியாகிடும் நாள் எப்போது? திண்டாடி தவிக்கிறேன் தினம் தினமும் துடிக்கிறேன், திண்டாடி தவிக்கிறேன் தினம் தினமும் துடிக்கிறேன். தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாளே, பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாளே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாளே.
அமுத சாகரம் நிகழ்ச்சியில் முதல் நேராக சிறப்பித்தவர் பிளாக்கோட்ட தோட்டம் கினிகத்தேனைச் சேர்ந்த ஆர் கோபால்.
உழைக்கும் கரங்களுக்கு உதவிடும் இல்லம் உழவர் இல்லம்.
உங்கள் விவசாயத்தை விருத்தி செய்ய விவசாய திணைக்கள பண்ணை ஒலிபரப்பு சேவையின் அனுசரணையுடன் இடம்பெறும் இந்நிகழ்ச்சியை பிரதி சனிக்கிழமை தோறும் இரவு ஒன்பது பதினைந்து முதல் ஒன்பது முப்பது வரை தென்றல் அலைவரிசையில் கேட்க தவறாதீர்கள்.
உழைக்கும் கரங்களுக்கு உதவிடும் இல்லம் உழவர் இல்லம்.
அமுத சாகரம். மயக்கும் மாலை பொழுதில் மனது மறக்காத நெஞ்சில் பதிந்த பாடல்கள் உங்கள் தெருவில் அமுத சாகரம்.
அமுத சாகரம் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிறீர்கள். இரண்டாவது நேராக பிரதி மூலம் சிறப்பிக்க இருப்பவர் வை ஏ ரஹீம், இலக்கம் நூற்று நாற்பத்தி மூன்று, வெட்டகே பொத்த, தெல்தொட்ட, கண்டி. வை ஏ ரஹீமின் பாடல் தெரிவுகளில் முதலில் ஒலிக்கும் இந்த பாடல் சுபதினம் திரைப்படத்திலிருந்து சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் பாடிய ஆண்டுக்கு ஆண்டு என்று ஆரம்பிக்கும் பாடல் முதல் பாடலாக வை ஏ ரஹீமின் தெரிவுகளில் ஒலிக்கிறது.
ஆண்டுக்கு ஆண்டு தேதிக்கு தேதி ஆயிரம் இருக்குது சுபதினம். அடுத்தவர் நலத்தை நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம். ஆண்டுக்கு ஆண்டு தேதிக்கு தேதி ஆயிரம் இருக்குது சுபதினம். அடுத்தவர் நலத்தை நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம்.
வள்ளுவன் பிறந்து குறளை சொன்னான், அறிவுக்கு அதுதான் சுபதினம். வள்ளுவன் பிறந்து குறளை சொன்னான், அறிவுக்கு அதுதான் சுபதினம். புத்தன் பிறந்து போதனை செய்தான், அன்புக்கு அதுதான் சுபதினம். புத்தன் பிறந்து போதனை செய்தான், அன்புக்கு அதுதான் சுபதினம். காந்தி பிறந்து விடுதலை தந்தான், காந்தி பிறந்து விடுதலை தந்தான், உரிமைக்கு அதுதான் சுபதினம். ஒருவன் துணிந்து தியாகம் செய்தால் உலகுக்கு அதுதான் சுபதினம். ஆண்டுக்கு ஆண்டு தேதிக்கு தேதி ஆயிரம் இருக்குது சுபதினம். அடுத்தவர் நலத்தை நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம். நிறைகுடம் போலொரு திரைப்படம் வந்தால் ரசிகனுக்கு அதுதான் சுபதினம். நிறைகுடம் போலொரு திரைப்படம் வந்தால் ரசிகனுக்கு அதுதான் சுபதினம். உழுதுண்டு வாழும் மக்களுக்கெல்லாம் அறுவடை நாளே சுபதினம். உழுதுண்டு வாழும் மக்களுக்கெல்லாம் அறுவடை நாளே சுபதினம். லாட்டிரி சீட்டில் லட்சம் விழுந்தால் கிடைத்தவர்க்கே அது சுபதினம். லாட்டிரி சீட்டில் லட்சம் விழுந்தால் கிடைத்தவர்க்கே அது சுபதினம். வள்ளலின் கையில் பல லட்சம் இருந்தால் எளியவர்க்கெல்லாம் சுபதினம். ஆண்டுக்கு ஆண்டு தேதிக்கு தேதி ஆயிரம் இருக்குது சுபதினம். அடுத்தவர் நலத்தை நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம்.
அமுத சாகரம்.
தென்றல் எஃப்எம்மில் அமுத சாகரம் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிறீர்கள். இரண்டாவது நேராக சிறப்பித்துக் கொண்டிருப்பவர் இலக்கம் நூற்று நாற்பத்தி மூன்று வெட்டகே பொத்த தேல்தோட்ட கண்டியைச் சேர்ந்த வையே ரைம். அவரின் தெரிவுகளில் அடுத்தொலிக்கும் இந்த பாடல் பணம் படைத்தவன் திரைப்படத்திலிருந்து டி எம் சௌந்தரராஜன் பாடிய கண்போன போக்கிலே என்று ஆரம்பிக்கும் பாடலை தெரிவு செய்திருக்கிறார் வையே ரைம்.
கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா? கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா? மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா? மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா? மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா? மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா? கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா? நீ பார்த்த பார்வைகள் கனவோடு போகும், நீ சொன்ன வார்த்தைகள் காற்றோடு போகும். நீ பார்த்த பார்வைகள் கனவோடு போகும், நீ சொன்ன வார்த்தைகள் காற்றோடு போகும். ஊர் பார்த்த உண்மைகள் உனக்காக வாழும், உணராமல் போவோர்க்கு உதவாமல் போகும். உணராமல் போவோர்க்கு உதவாமல் போகும். கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா?
பொய்யான சில பேர்க்கு புது நாகரீகம், புரியாத பல பேர்க்கு இது நாகரீகம். முறையாக வாழ்வோர்க்கு எது நாகரீகம்? முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம். முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம். கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா? திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம்? வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம்? இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா?
அமுத சாகரம்.
இன்றைய அமுத சாகரம் நிகழ்ச்சியில் இரண்டாவது நேராக சிறப்பித்துக் கொண்டிருப்பவர் வையேரை இலக்கம் நூற்று நாற்பத்தி மூன்று வெட்டகே பொத்த தெல்தோட்ட கண்டியிலிருந்து. அவரின் தெரிவுகளில் நிறைவாக ஒலிக்கும் இந்த பாடல் சூரியகாந்தி திரைப்படத்திலிருந்து டி எம் சௌந்தரராஜன் பாடிய பரமசிவன் கழுத்திலிருந்து என்று ஆரம்பிக்கும் பாடல் வையே ரைமின் பாடல் தெரிவுகளில் நிறைவாக ஒலிக்கிறது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். மதியாதார் தலைவாசல் மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது, அது அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்? உன்னை போலே அளவோடு உறவாட வேண்டும். உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது சிறுமை என்பது, அதில் அர்த்தம் உள்ளது. நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவும் வானும் போலே. நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதான் இல்வாழ்வில் நிம்மதி ஏது? இது கணவன் சொன்னது, இதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
இன்று அமுதசாகரம் நிகழ்ச்சியில் இரண்டாவது நேயராக சிறப்பித்தவர் வையராயும் இலக்கம் நூற்று நாற்பத்தி மூன்று வெட்டகைய பொத்த தெல்தோட்ட கண்டியிலிருந்து.
அமுத சாகரம். மயக்கும் மாலை பொழுது மனது மறக்காத நெஞ்சில் பதிந்த பாடல்கள் உங்கள் தெருவில் அமுத சாகரம்.
தென்றல் எஃப்எம் நேரம் ஏழு மணி ஒரு நிமிடம்.